நண்பர்களே, இந்த மீன் தான் பனங்கொட்டை மீனுன்னு சொல்லுவாங்க. முள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தாடையாண்ட கூட முள் பாரு இருக்கும். இப்போ தண்ணி இருக்கிற திசையை பார்த்தாலே ஒரு ஆக்டிவேட்டாக மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ பாருங்களேன் எப்படி போகிறாரு பாருங்கள்.
என்ன பணம் கொட்டியா?
இப்போ தண்ணி இதோ இருக்குது. கரெக்டாக அந்த தண்ணி இருக்கிற டிஸ்டன்ஸ் அதுக்கு தெரியும் அந்த மீனுக்கு. நம்ம இன்னும் ஒரு 10 நிமிஷம் கம்முன்னு இருந்தால் கரெக்டாக தண்ணிக்கே போயிடும் அது. ஒரு 2 மீன், 4 மீன், 5 மீன் அந்த ஒரு குட்டையில் இருந்தாலும் அதில் வந்து ஒரு 20 மீன் 30 மீன் இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணிக்கும் அந்த மீன். இந்த ரக மீன் மட்டும் அப்படி தான். கையிலே முள்ளு குத்திருச்சு.
மீன் முட்டா கோச்சுன்னு அப்புறம்.
ம்.